முஸ்லிம் பயணிகளை தொழுவதற்கு அனுமதித்த பேருந்து நடத்துனர் பணி நீக்கம், விரக்தியில் உயிரை மாய்த்து கொண்ட சோகம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 2 பேருந்து பயணிகளை தொழுவதற்கு அனுமதித்ததால் பேருந்து நடத்துனர் பணியில் இருந்து நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் வேறு பணி கிடைக்காததால் அவர் விரக்தியில் தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மோகித் யாதவ் என்ற பேருந்து நடத்துனர் தனது மனைவி மற்றும் ஒரு குழந்தையுடன் கூட்டு குடும்பமாக வசித்து வந்துள்ளார். வீட்டிற்கு மூத்த மகன் என்பதால் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் சுமந்து தனது சகோதரர்களுடன் ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளார். உத்தரப்பிரதேச போக்குவரத்து கழகத்தில் தற்காலிக ஒப்பந்த பணியாளராக மாதம் 17,000 ரூபாய் சம்பளத்தில் பேருந்து நடத்துனராக வேலை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு அவர் பேருந்தில் பணியில் இருந்தபோது 2 பயணிகள் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று கூறி பேருந்தை நிறுத்தச் சொல்லியுள்ளனர். அப்போது பேருந்தை நிறுத்திய மோஹித் யாதவ் பேருந்து 2 நிமிடம் நிற்கும் என அறிவித்துள்ளார். அப்போது குஜராத்தில் இருந்து வந்த வேறு 2 முஸ்லிம் பயணிகள் சாலையின் ஓரம் தொழுகை நடத்தியுள்ளனர். இதனை கண்ட பேருந்தில் இருந்த சில பயணிகள் ஏன் அவர்களை தொழுகை நடத்த அனுமதிக்கின்றீர்கள் என மோஹித் யாதவிடம் வாக்குவாதம் செய்தனர். அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. ஆனால் மோஹித் யாதவோ அவர்கள் தொழுகை நடத்தினால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, பேருந்து நிற்கும் போதுதானே தொழுகின்றனர் என மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பேசியுள்ளார். இந்த வீடியோ பரவியதை அடுத்து உடனடியாக அவரையும் பேருந்து நடத்துனர் KP Singh என்பவரையும் ஒப்பந்த பணியில் இருந்து நீக்கி உத்தரப்பிரதேச போக்குவரத்து கழக மண்டல மேலாளர் அறிவித்தார். இது மோகித் குடும்பத்தினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. காரணம், அவர்கள் ஏழ்மை நிலையில் வாழ்ந்து வந்தனர். மோஹித்தின் சம்பளத்தை வைத்தே அவரது சகோதரர் குடும்பத்தினரும் வசித்து வந்தனர். இதனால் மனமுடைந்து காணப்பட்ட மோஹித் வேறு வேலை தேடி கடந்த 3 மாதங்களாக அலைந்துள்ளார். எந்த வேலையும் கிடைக்காத நிலையில் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. அவரது சொந்த ஊரான மெயின்புரியில் தண்டவாளத்தில் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டது. அவர் தற்கொலை செய்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்த சம்பவம் அமைதியை விரும்பும் மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பிற மத உணர்வுகளை மதித்து நடந்ததற்கு இதுதான் தண்டனையா என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.